அரிசி மண்டி வச்சு பெரிய ஆள் ஆயிர வேண்டிதான் மகராசன் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் ஏ பெரிய தொல்லையா பாச்சு டேய் நான் என்ன பிச்சைக்காரனா ஏன்னா சும்மா சார் இருக்காரு கையில வச்சுட்டியாடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்க ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன

பாத்தியா என்ன சொல்லிட்டு போறேன் என்ன ஒரு நல்ல பாத்தியா கூட்டி வர சொன்னா நொண்ணு பாத்தியா கூட்டி வர பாஸ் வடிச்சிருக்க தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயத்துக்கு என்ன பாட்டு பண்ண வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்க என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கு வர முடியலடா வாழ் வாழ் கட்டாதீங்கடா ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா என்னடா அது இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல எவனதே எந்த யாவரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே அவ இவன் ஏடா உடம்பு பேசு அப்படியே எத்திரும் பாத்துக்க இற டேய் கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றானே இங்க இல்லனா நான் பலனிக்கு போறேன் அங்கேயும் தோர்த்துனா திருப்பதி போறேன் அங்கேயும் தோர்த்துனா திருப்பதி போறேன் அட அங்கேயும் தோர்த்துனா அட விடுங்கனே தமிழ்நாடு இல்லனா இமை மலைக்கு போறேன் இந்தியால பிச்சை எடுக்க இடம் இல்ல இந்தியா ஒரு பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம் பாரு

அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பெற்ற மகராசி முள்ளையை பேத்த புண்ணி வந்தீங்களா எனக்கு தர்மம் பண்ணுங்க அம்மா ஹை நாயை எனக்கு தர்மம் பண்ணாதாம்மா நீங்க நல்லா இருப்பீங்க எட்டனா கூட பாவம் பரவாயில்லை நாய் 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 ஐயா தீஞ்ச மண்ட தர்மம் பண்ணியா ஆணியா உனக்கு இடனியா அதிக உறையை வச்சு வித்தியல்ல அந்த பாவம் உனக்கு குஷ்தம் பிடிச்சி போச்சு அறிவு கெட்டவனே ஏழனிய அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் முடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்த ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லாப் பேசுது பாரு போடா எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்ன அடிச்சு போட பாரு பயா வேறும் பயா என்ன ஹாய் உனக்கு என்ன ஹாய் தோல்வாயிடா தெரியல தெரியுது சிமெண்ட் பாடு உங்க கூட உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா ஜாப் போறாரு சோரி புடிச்ச மொன்ன

தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்டை கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போற பாரு உங்களுக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறான் போடா நாய நாய போடா போலீஸ் ஐயோ என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு

கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தருக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தேடா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம்னு அவ்வாறு எனக்கு தெரியுது அந்த பார் அவையா கூப்பிடுறாங்க போறீங்க தெரிஞ்சிட்டு வாடா அவையா கூப்பிடுறாங்க

ஐயா ராமய்யா குடிச்சிட்டு வந்த கரண்டா பண்ணுவியா ராமையா அத கூட மன்னிச்சிடங்களா ராமையா இல்ல புடி வர வேணவாக்கிர இடத்துல 3D சிடி டிவி ஆறியாவடா அத கூட மன்னிச்சிடங்களா வர ராமையா நிற்கு டேய் தூங்கும் போது உன் காட்டரும காலை தூக்கி அந்த மேல போடுவியா மூச்சு திணறனால அத கூட மன்னிச்சிடங்களா ராமையா வந்துடா ஏடா அப்படி கத்துறீங்க ராமையா ஓசாவையா ராமையா ஓசாவையா ஓடாட்டி தேடுறையா ஓடாட்டி தேடுறையா

சார் அந்த பைய என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் வாங்குறது இருக்காது அவனை விட எனக்கு கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா அப்புறம் வெளியே தலை காட்ட முடிய கூட்டியா

பாடுவார் ராஸ்பர் இனிமே இந்த பக்கம் வந்த